அன்பரசி விஸ்வாசரில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னே இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. விஸ்வா வந்து இரும்புறாங்க நம்ம அன்பரசிக்கிட்ட பேசும்போது. ஏன்னா பின்னாடி வந்து நம்ம சந்திரசேகரன் ஜானகியம்மாவும் காரில் இருக்கறனால விஸ்வாவை இரும்புனா சிக்னல் கொடுத்துருக்காங்க போல இருக்குது. அப்பன்னு பார்த்து நீ எனக்கு I love யூன்னு அந்த ஒரு சைன் லாங்குவேஜ் மாதிரி என்னமோ ஒன்று சொல்லி கொடுத்துருக்காங்க போல இருக்கு. அது மூலியமாக ஏதோ சொல்லணுங்கிற மாதிரி சொன்னோன்னே பக்கத்தில் மஞ்சு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தூரத்துலேருந்து வந்து கஸ்தூரி வந்து பார்க்குறாங்க. ஏமா கஸ்தூரி, பொண்ணு அழைப்பும் மாப்பிள்ளை அழைப்பும் போகணுமா, சாமி கும்பிட்டுட்டு கோயிலேருந்து திருப்பி மண்டபத்துக்கு வரணும், என்ன நீங்கள் பொறுப்பு இல்லாமல் இருக்கீங்களே, விஸ்வா ஆல்ரெடி கிளம்பியிருப்பாங்க, ஐயோ விஸ்வா வேற இருக்க மாட்டாரே, அது வேற சமாளிக்கணுமான்னு நம்ம அன்பரசி வந்து திங்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. காரில் வந்து ஏறுறாங்க. மஞ்சு வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க நம்ம அன்பரசியை. என்னடி நினச்சிட்டு இருக்க, ஏதாவது ஒன்று திருட்டுத்தனமாக ஏதாவது மாப்பிள்ளைக்கு முத்தம் கொடுக்க போறியோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம மஞ்சு. அது எப்படி உனக்கு தெரியும், நீ பண்ணுற ரியாக்ஷன்லாம் பார்த்தா அப்படி தானே தெரியுது. ஒரு பக்கம் கௌசல்யா கிட்ட வந்து காலில் விழுவாத குறையாக கெஞ்சுறாங்க. நீங்கள் இது மாதிரிலாம் திட்டம் போட்டு வச்சுருக்கீங்கன்னு எனக்கு தெரியாமையே போயிடுச்சு, இந்த அளவுக்கு நீங்கள் போய் நினச்சி கூட பார்க்கல, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, மனசாட்சியே இல்லாத நீங்களாம் எந்த இடத்துல வந்து சேர்க்கறதுனே தெரியல, உங்களெல்லாம் நான் வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும். பத்மா அம்மாவுக்கும் உனக்கும் ஏகப்பட்ட வந்து ஒத்துமை வந்து இருக்குது. இதில் பத்மா அம்மாவுக்கு மட்டும் எல்லாமே தெரிஞ்சிருந்தா உனக்கு ஃபேவராக எந்த முடிவும் எடுக்க மாட்டாங்க. அவங்க உன் வீட்டு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணணும் அவங்க பையனுங்க நினைக்கிறாங்க. இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியுமா, அவங்க தப்பான முடிவு வந்து எடுத்திருக்காங்க. அன்பரசி மேலே அவங்களுக்கு கோவம், அதனால தான் சந்திரசேகர் பொண்ணுன்னு தெரிஞ்சும் கூட அவங்க மருமகளாக ஏற்றுக்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அன்பரசி கிட்ட தோற்று போயிட்டோமேன்னு வருத்தத்தில் இருக்காங்க. ஆனால் நீ வந்து கேவலமான முடிவெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்க, இதை என்னால் யோசிக்க கூட முடியல, என்னையும் நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசுலன்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து நம்ம கௌசல்யா வந்து சிவகாமியை திட்டுறாங்க. ஐயோ சங்கருக்கு மட்டும் இதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு ரூபா வந்து பட்டமாக இருக்காங்க. ஒரு பக்கம் மங்கா வந்து கெஞ்சுறாங்க, தயவு செஞ்சு வாமா வாமாங்கிறாங்க. நான் எல்லாட்டையும் சொல்ல தான் போகிறேன், சந்திரசேகர்கிட்ட எல்லாட்டையும் சொல்லி உன் முகத்திலேயே கிளிக்க போகிறேன், நீ எப்பேற்பட்ட கைக்காரியாக இருப்பேன்னு தெரியாமையே போயிடுச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப நம்ம கஸ்தூரி வந்து பொண்ணு அழைப்புக்காக வந்து ஒரு கோயிலுக்கு வந்து போகிறாங்க. கூட்டத்தோட கூட்டமாக ஒரு வேனில், அந்த வேனில் தான் 4-5 பேர் வந்து ஏறுறாங்க. சங்கரோட டீமை சேர்ந்தவங்க. அவங்க வந்து கஸ்தூரிக்கு பின்னாடி இருக்கிற சீட்டில் வந்து உட்காந்துருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வந்து கவன கச்சிதமாக வந்து செய்யணும்டா, சரியா, இல்லாட்டி அண்ணனுக்கு தான் கெட்ட பேருங்கிற மாதிரி அவங்க வந்து திட்டத்தை தீட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் விஸ்வா வந்து காரை ஓட்டிட்டு சேஃபாக வந்து போயிட்டே இருக்கிறப்ப சிவகாமி ஏற்பாடு பண்ண ஆளுங்க அவங்களும் வந்து சந்திரசேகர் காரை வந்து துரத்திக்கிட்டே இருக்காங்க. லாபகரமாக என்னடா டிரைவர் வந்து எப்படி வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கான், ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருப்பான் போல இருக்கே, ரொம்ப நேரமாக இந்த வண்டி ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கே. சிவகாமி வந்து ஏற்கனவே வந்து இது மாதிரி தடுக்கிறதுக்கு ரெடி பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. லெஃப்டில் இண்டிகேட் போட்டு ரைட்டில் வந்து போகிறாங்க. டேய் அவன் கன்ஃபார்ம் பண்ணிட்டான்டா நம்ம பின்னாடி வரதை, அதனால் நெருங்க கூட முடியாது, இனிமேட்டு நெருங்கினா அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி ஜன்னல் விண்டோ வந்து கையை இறக்கிட்டு அப்படியே வந்து மிரட்டுறாங்க அந்த இடத்துல. நம்ம விஸ்வா வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அவங்க வந்து அரண்டு போயிட்டாங்க. டேய் அவனை பார்த்தா டிரைவர் மாதிரி தெரிலடா, 10 பேர் வந்து பின்னாடி வந்து வராங்க போல இருக்கு, அவங்ககிட்ட நம்ம மோதுறதா வேணாமான்னு யோசிப்போம், சிவகாமி நம்மள்ட்ட எப்படி ஒரு இடத்துல வந்து கோத்துடுவாங்கன்னு நினைக்கவே இல்லையேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல சிவகாமியோட அசிஸ்டண்ட்டு. தயவு செஞ்சு வாமா உங்ககிட்ட பேசணும்னு தனியாக வந்து ரூமுக்கு வந்து கூப்பிட்றாங்க. அப்படியே தர தன் ரூமுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. என்னங்க நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணி வச்சுருக்கீங்க? அப்போனா எனக்கு சந்தேகமாக இருக்கே, ராமச்சந்திரனையும் நீங்கள் தான் பத்திரமா அனுப்பிச்சி வச்சிங்களா? நீங்கள் அந்த இடத்துல இல்லை கல்யாண மண்டபத்தில். அப்போ ராமச்சந்திரன் தாத்தா வந்து என் மேலே போனப்போ அப்படி இருக்க கூட்டி கழித்து பார்த்தா நீங்கள் தான் இப்படிப்பட்ட விஷயம்லாம் பண்ணியிருப்பீங்க. நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, விஸ்வா வந்து தாத்தா கிட்டே என்னென்னமோ ஒரு வேர்டெலாம் வந்து கேட்குறாங்க. கேட்குறப்ப நீங்கள் கோஇன்சிடெண்ட்டாக வந்து வந்தீங்க. அப்போ நான் உங்களை பார்த்தேன், திருட்டு மொழியாக முழிச்சிக்கிட்டு இருந்தீங்க. எங்கள் தாத்தா சொன்னார்னா உனக்கு என்ன பாட்டமாக வரதுக்கு என்ன வேலை? அப்போனா இந்த விஷயம்லாம் நான் பத்மாட்ட சொன்னால் என்ன ஆகும் தெரியுமா? அப்புறம் அவ்வளோதான். ஐயோ இவ வேற எல்லாட்டையும் சொல்லுவேன் சொல்லுவேங்கிறா, இவளை அடிச்சும் கூட பிரயோஜனம் இல்லை, என்ன பண்ணலாங்கிற மாதிரி சிவகாமி வந்து காலில் விழுவாத குறையாக வந்து கெஞ்சுறாங்க. தயவு செஞ்சு நான் சொல்கிறதெல்லாம் கேளு, இதில் உனக்கும் வந்து ப்ராஃபிட் ஷேர் வந்து இருக்குது, இதில் பாவத்திலையா இல்லை சொத்துலையா அப்படின்னு சொல்லி கரெக்டாக கேட்குறாங்க. இதை பார்த்தோன்னு வந்து அந்த இடத்துல லைட்டாக சந்தோஷப்படுறாங்க. சொத்துல தாம்மா உனக்கு ப்ராஃபிட் ஷேர் இருக்குது, நான் பேசுகிறேன். அப்போனா வசந்தும் நீங்களும் இதுக்கு தான் வந்து திட்டம் போட்டுகிட்டே இருக்கீங்களா? அப்போனா உங்கள்கிட்ட தான் வந்து நகை வாங்கினாங்களா, அது அனன்யாவோட நகையா அப்படின்னு சொல்லி புட்டு புட்டு வைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உங்களெல்லாம் விட்டு வச்சா அப்புறம் அவளை தான் சொல்லி சிவகாமியை பிடிச்சி தள்ளி விட்டுட்டாங்க. ஒரு பக்கம் மங்கா வந்து ரூமை விட்டு வெளியே போனால் எல்லாட்டையும் சொல்லிடுவான்னு சொல்லிட்டு மங்காவை பிடிச்சி அப்படியே கையை பிடிச்சி இழுக்கிறாங்க நம்ம கௌசல்யாவை. இருப்பினும் கௌசல்யா வந்து மங்காவையும் அடித்து நவுத்தி விட்டுட்டு கதவை திறந்துட்டு வேக வேகமாக ஓடுறாங்க. அவளை பிடிக்க வேண்டியதானே மேடம், ஏதாவது வந்து கைத்தை போட்டு கட்டி வச்சிடலாம்ல, வெளியில் போயெல்லாம் எதுவும் பண்ண முடியாது, அவன் வசந்தோட மனைவி, அப்படி இருக்க சூழ்நிலை நம்மளால் நெருங்க முடியாது, வசந்துக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியுமா, அவன் வந்து குடைச்சல் மேலே குடைச்சல் கொடுத்துருவான். இப்போ நம்ம என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல, இந்த அசைன்மெண்ட்டே வேணாம் விட்டுருமோ, சங்கர்கிட்ட வந்து சொல்லிடுங்க. என்ன சொல்கிறீங்க? ஆமாம் இவ எல்லாட்டையும் உண்மையை சொல்லிட்டான்னு வச்சுக்கேன், இப்போ கோயின்சிடெண்ட்டாக நடந்துச்சுன்னா அப்புறம் அவ்வளோதான், என் வாழ்க்கையே இல்லாமல் போயிடும், என்னால் திருப்பி ரோட்லலாம் போய் கஷ்டப்பட்டுட்டுலாம் என்னால் இருக்க முடியாது, சொத்து கிடைக்குதோ இல்லையோ ஆனால் நிம்மதியாக வந்து வாழ்க்கை வந்து இருக்கும், அந்த வாழ்க்கைக்கு வேட்டு வைக்கலாம், நான் தயாராக இல்லைங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சிவகாமி. அச்சோ இதை போய் நம்ம சங்கர்கிட்ட சொல்லி வெளியில் உண்மையெல்லாம் தெரிஞ்சிச்சு, அவங்க பயந்துட்டாங்க, பேக் அவுட் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டானா நம்மளை வந்து அமுச்சு வச்சுருவான், நம்ம தான் ஏதாவது ஒன்று பண்ணோம்னு சொல்லிட்டு. அதனால கண்டிப்பாக சங்கர்கிட்ட சொல்கிறத விட நம்ம இந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகி இனிமேல் சங்கருக்கும் நமக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, அப்படி இருந்தால் தான் நம்ம தப்பிக்க முடியும்னு அந்த இடத்துல யோசிச்சுட்டு ரூபா எதுவுமே வந்து ப்ராஜெக்டை வந்து கேன்சல் பண்ணாமல் கொடுக்கணும்னு எஸ்கேப் ஆயிடுறாங்க. கோயிலுக்கு வந்து வந்துடுறாங்க நம்ம கஸ்தூரியாக இருக்கட்டும், பத்மா எல்லாரும் வந்துடுறாங்க. பத்மாவுக்கு வந்து ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. நம்ம கௌசல்யா அவங்க வந்து எடுக்க மாட்டேங்கிறாங்க. எப்படி இருந்தாலும் அன்பரசிக்கு ஃபேவராக தான் இவங்கெல்லாம் பேசுவாங்க, எதுக்கு ஃபோனை வந்து தேவையில்லாம அட்டன் பண்ணிட்டுன்னு உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பேரதிர்ச்சியாக வந்து ஏங்க நீங்களும் வந்து மாறிட்டீங்களான்னு சத்தியமூர்த்திக்கிட்ட வந்து கேட்குறாங்க. வசந்தை தவிர எல்லாரும் வந்து அன்பரசிக்கு தான் சப்போர்ட் பண்ணுறீங்களா? நம்ம வீட்டுக்கு ஏற்ற மருமகனா அது அன்பரசி மட்டும்தான், தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம நல்ல காரியம் செய்யணும், அது தேவையில்லாம கெடுத்து விட்றாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப பொண்ணு வந்தாச்சு மாப்பிள்ளையும் ஒன்றும் காணுமேங்கிற மாதிரி கஸ்தூரியிலேருந்து எல்லாரும் கேட்குறாங்க அன்பரசி.